இந்த சிவனேரி கோட்டைக்குள்ளே நம்ம போகணுன்னா இப்போ எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏழு நுழைவாயில்களை தாண்டி தான் நம்ம வந்து கோட்டைக்குள்ளே போக முடியும். சத்ரபதி சிவாஜிக்கு சிவாஜி அப்படின்ற பேர் வர்றதுக்கு காரணமான கோவிலே வந்து இந்த கோவில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம் தெரியுமாங்க? ஒரு நானூறு வருஷம் பழமையான ஒரு அரண்மனைக்குள்ளே இருந்த பாத்ரூம். அந்த காலத்து பாத்ரூம் எப்படி இருந்ததோ அதை அப்படியே இங்கே நம்ம பார்க்க முடியும். ஃபைனலி நம்ம எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்தோமோ ஸோ அந்த
நம்ம இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற பூனே நகரத்திலிருந்து தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஜுனார் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறோம். இந்த ஜுனார் வந்து ஒரு சின்ன ஊர் தான், அதனால் நேரடியாக பஸ் இல்லை. அதனால் நம்ம நாராயண்கோன் அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மறுபடியும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஜுனாருக்கு போய் நம்ம இறங்க போகிறோம். பூனேலேருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நாராயண்கோன் அப்படின்ற ஒரு ஊருக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த ஊர் வந்து பூனேலேருந்து நாசிக் போகிற ஹைவேல ஒரு பெரிய ஊர் இது. இங்கேருந்து நம்ம ஜுனார் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஜுனார் வந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர். இங்கே இருக்கிற பஸ்ஸெல்லாம் பாருங்களேன், ரொம்ப வித்தியாசமாக அப்படியே லாரி மாதிரியே இருக்குது. இங்கேருந்து அந்த ஜுனார் ஊருக்கு வந்து நம்ம இந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம். நான் வந்த பஸ்ஸு இதுதாங்க. இப்போ வந்து நம்ம ஜுனாரில் வந்து இறங்கிட்டோம். இது ஒரு சின்ன ஊர் தான். இங்கே இருக்கிற பஸ்ஸு தான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அமிதாப் பச்சன் காலத்து பஸ்ஸெல்லாம் இன்னமும் இங்கே ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணி இந்த ஜுனாருக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்னா, மராட்டிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிய சத்ரபதி சிவாஜி அவர்கள் பிறந்த கோட்டையை பார்க்கறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். எந்த ஒரு தமிழ் யூடியூப் சேனலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு கோட்டை நம்ம சேனலில் இந்த கோட்டையை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கோட்டை கிட்ட வந்தாச்சுங்க. ஜுனார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரம் ஆட்டோவில் தான் வர முடியும். இங்கே வரைக்கும் கொண்டு வந்து விட்டுறாங்க நம்மளை மலைக்கு பாதி தூரம் வரைக்கும். இதுக்கு மேலே நம்ம நடந்து தான் போகணும். மலை உச்சி வரைக்கும் கோட்டைக்கு போகிறதுக்கான வழி இங்கேருந்து ஆரம்பிக்குது. சத்ரபதி சிவாஜி அவர்கள் பிறந்த புண்ணிய பூமியாக சொல்லப்படுற இந்த கோட்டைக்கு மேலே இப்போ நம்ம ஏற போகிறோம். ஆரம்பத்திலே இங்கே நிறைய கடைகள் இருக்குது. வாட்டர் பாட்டில், ஜூஸு, ஸ்நாக்ஸு, பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போனால் எப்படி நிறைய கடைகள் இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி நிறைய பொருட்களும் விற்கிறாங்க. பொம்மையிலேருந்து மணி, அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விற்கிறாங்க. இங்கே சாப்பாடெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனால் ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க இங்கேயே.
மலைக்கு மேலே ஏறுற படிக்கட்டு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம வந்து ரொம்ப லேட்டாகவே வந்துட்டோம். டைம் இப்போ கரெக்டாக பன்னெண்டே முக்கால் ஆகுது. பெரிய கூட்டமே நடந்து போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கேருந்து தான் வந்து கோட்டைக்கு மேலே போகிறதுக்கான படி ஆரம்பிக்குது. இந்த சிவ்னேரி கோட்டைக்குள்ளே நம்ம போகணுன்னா இப்போ எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏழு நுழைவாயில்களை தாண்டி தான் நம்ம வந்து கோட்டைக்குள்ளே போக முடியும். அந்த மாதிரி ஒரு பயங்கர பாதுகாப்பான ஒரு கோட்டையாக இந்த கோட்டை இருக்குது. இந்த இந்த நுழைவாயிலோட பெயர் மகாதார்வாஜா அப்படின்றது தான் இப்போ முதல்ல இருக்கிற இந்த நுழைவாயில். இதை தாண்டி நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த கதவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து அழகாக கோட்டை வளைவுகளோட, அந்த சுவர் வளைவுகளோட இந்த கதவு வந்து பயங்கரமாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளாக்ல அப்படியே மரத்தாலையும் அதில் வந்து இரும்பு தகடுகள் பதிச்சு, அதுக்கப்புறம் அந்த முள்ளு முள்ளாக யானை உடைக்காத மாதிரி ஒரு வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆணி மாதிரி பதிச்சு அந்த காலத்து கதவுங்க. இன்னமும் இது ஒர்க்கில் இருக்குது. அதான் இங்கே ஆச்சரியமான ஒரு விஷயம். அதோட அந்த தாங்கி நிற்கிற அந்த புடியை பாருங்க, மேலே அப்படியே வந்து அந்த பாறையிலே அந்த கல்லுலேயே வந்து அந்த கிளாம்ப் மாதிரி இருக்குது. இன்னமும் இந்த கதவை வந்து பூட்டி திறக்க முடியும். அதுதான் இங்கே ஆச்சரியமான விஷயம். பாருங்க, பா நானூறு வருஷம் ஆகியும் இன்னும் கதவு அப்படியே இருக்குங்க. நம்ம நிறைய கோட்டையில் பார்த்துப்போம், அப்படியே சேதம் அடைஞ்சு ஒரு மாதிரி அப்படியே நிற்க வச்சுருப்பாங்க. இது அப்படி இல்லை, இன்னமும் அப்படியே இருக்குது. அதுதான் அப்போ அந்த கோட்டை கதவு எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கானது அப்படின்னு நமக்கு தெரியும். தொட்டு பார்த்தாவே தெரியுது. இன்னும் நம்ம கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்தோம்னா இந்த கோட்டை கதவு அப்படியே திறக்கிறப்பே ஒரு திறக்கிற மாதிரியே ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம். இந்த பக்கம் வந்து காவலாளிகள் தங்குற மாதிரி ரெண்டு பக்கமும் அறை இருக்குது. இதை தாண்டி இப்போ நம்ம கோட்டைக்குள்ளே போகிறோம். கோட்டை நுழைவாயில தாண்டி வந்தோடனே இந்த பக்கம் படி இருக்குது பாருங்கள். சும்மா போய் பார்ப்போம். ஆனால் அது ரொம்ப டேஞ்சரானதுங்க. எந்த ஒரு கைப்பிடியோ இதெல்லாம் கிடையாது. இது வந்து கோட்டை மேலே நின்று காவல் காக்கிற ஒரு இடம், அவ்வளோதான். ஸோ இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே போவோம். இந்த கோட்டை மேலே யார் வேணால் ரொம்ப ஈஸியாக ஏறிடலாங்க. குழந்தைங்களாம், ஸ்கூல் பசங்களாம் நிறைய பேர் வந்துட்டு இறங்கி போயிட்டுருக்காங்க ரிட்டன். ஆனால் நம்ம இப்போ தான் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். இந்த வழியே நல்லா இருக்குங்க அப்படியே நடந்து போகிறது. ஏதோ மலை உச்சிக்கு மலை ஓரத்தில் நடந்து போகிறது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் அந்த ஓரத்தெல்லாம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்துலேயே ஒரு காலத்தில் இந்த கோட்டையில் பெரும் படையே, காலாட்படை, பெரும் படையே நடந்து போயிருக்கோம். இன்றைக்கி நம்ம நடந்து போகிறோம். ரெண்டாவது நுழைவாயிலும் தெரியுதுங்க. அந்தளவுக்கு நெருக்க நெருக்கமாக கட்டியிருக்காங்க நுழைவாயில. இத்தனை நுழைவாயில தாண்டினா தான் கோட்டைக்குள்ளே போக முடியும். இந்த நுழைவாயில தான் தாண்டி போகணுமா, இப்படிலாம் ஏறி போயிட முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா இப்படிலாம் ஏறியே போக முடியாதுங்க. ஃபுல்லாக கோட்டை சுவர் அப்படியே பலப்படுத்தியிருக்காங்க பயங்கரமாக. எவ்வளோ ஹைட்டு மலை இருக்கோ அந்தளவுக்கு பலப்படுத்தியிருக்காங்க. இந்த வழியாக தான் போய் ஆகணும். உண்மையாகவே இந்த கோட்டையை வந்து பார்க்குறதே ஒரு பாக்கியம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் சத்ரபதி சிவாஜியை வந்து ஒரு கடவுளாகவே பார்க்குறாங்கங்க. நம்ம தான் வந்து சிவாஜி அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் இங்கே வந்து chatrapathi shivaji maharaj அப்படின்னு தான் ஃபுல் பேராக சொல்கிறாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு மரியாதை. இப்போ இதுதான் வந்து ரெண்டாவது நுழைவாயில். இதோட பேர் வந்து கணேஷ் தர்வாஜா.
நம்ம வந்திருக்கிற இந்த டைம் வந்து பனி காலங்க. அப்படியே காஞ்சு போய் தான் இருக்குது இந்த செடி புல் இதெல்லாம். இதுவே மழை காலத்தில் வந்தீங்கன்னா இங்கே நிறையா அருவி மாதிரிலாம் ஓடுமா. நம்ம அந்த சீசனில் வரதுக்கு கொடுத்து வைக்கல. இப்போ தான் நமக்கு டைம் வந்து கிடச்சிருக்கு. இங்கேருந்து பார்க்குற வியூ பாருங்கள். அந்த காலத்தில் இப்படி பார்த்துருப்பாங்க படை வீரர்கள். இப்படியே நம்ம நடந்து போகலாம். இது வந்து மூணாவது நுழைவாயில். இது கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்குது இங்கே. இதோட வளைவு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இது மூணு, அதுக்கு அடுத்து இருக்கிறது நாலுன்னு நினைக்கிறேன். இந்த வளைவு உடைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்க பாறையை பாருங்க, அப்பா உருண்டு உருண்டும் போல இருக்குது. இந்த பாறையை சுற்றி தான் கோட்டையே கட்டியிருக்காங்க. இந்த டோரும் அப்படியே இருக்குது பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் பழமையான கதவு. எல்லா கதவுமே நம்ம வந்து திறந்து மூடலாம். அதுதான் இங்கே ஸ்பெஷல். எந்த கோட்டைக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பார்க்க முடியாது. இது வந்து காவலாளிகளுக்கான இடம். செம்மையாக இருக்குங்க. நல்ல மழை காலத்தில் வந்தால் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே இருக்கலாம். இங்கெல்லாம் எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்துருக்கலாம், டைம் பாஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது இடம். இந்த கார்டன் மாதிரி இருக்க இடத்த தாண்டோம்னா இங்கே ரெண்டு வழி பிரியுது. ஆனால் இதுதான் வந்து கோட்டை நுழைவாயிலுக்கு போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா கரடு முரடாக இது வந்து அதுக்கும் முன்னாடி காலத்தில் இந்த யாதவாஸ் அவங்களுடைய காலத்தில் இது இந்த படிகளை வந்து செதுக்கியிருப்பாங்களா இருக்கும். அதுக்கப்புறம் பின்னால் வந்தவங்கன்னா இந்த கோட்டை சுவர், கோட்டை படிக்கட்டு, இந்த நுழைவாயிலெலாம் கட்டியிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியான வழி. இது வந்து கரடு முரடான வழுக்கிற மாதிரி வழி. ஆனால் நிறைய பேர் வந்து ஷார்ட்கட்டாக டக்குன்னு இறங்கி வரணுன்றதுக்காக இந்த வழியில் வராங்க. ஆனால் இப்படி வர்றது தான் நல்லது. இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். அப்படியே இந்த பக்கமாக ஏறி சுற்றிட்டு இப்படி மேலே போகணும். இங்கேருந்து பார்க்குற ஒரு சீனரி பாருங்களேன். வா, தரமாக இருக்குங்க. ஆனால் காஞ்சு போன மலை மாதிரி இருக்குது. நம்ம நிற்கிற மலையும் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே இந்த பக்கம் மகாராஷ்டிரா இருக்கிற மலையெல்லாம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். மழை டைமில் வந்திங்கன்னா அப்படியே பச்சையாக இருக்கும். அதே மாதிரி அருவியெல்லாம் வரும். ஆனால் இப்போ வந்தீங்கன்னா இந்த சீசனுக்கு அப்படியே காஞ்சு போயிருக்கு. கீழே ஃபுல்லாக விவசாயம் பண்ணுற நிலம், அப்படியே ரோடு, இந்த தூரத்தில் இருக்கிற மலை, கிட்டத்தட்ட அந்த மலைக்கு இணையாக நம்ம மேலே ஏறிட்டு வரோம். இதெல்லாம் வந்து நேச்சராக இந்த மலையிலேயே செதுக்கப்பட்ட படிங்க. இதெல்லாம் நம்ம இப்போ ஏறி வரதெல்லாம் அப்படியே வந்து நம்ம எல்லோரில் பார்ப்போம் பாருங்கள், அதே மாதிரி செதுக்கப்பட்டது. இதெல்லாம் பின்னாடி கட்டியிருக்காங்க. இந்த பாறையெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அப்படியே மலையிலேயே செதுக்கியிருக்காங்க. இதுதான் வந்து ரொம்ப பழமையானது.
நம்ம ஏறிக்கிட்டு இருக்கிற இந்த சிவனேரி கோட்டை கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்கிற ஒரு மலைக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு கோட்டை. இந்த கோட்டையை முதல் முதல்ல யார் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பன்னெண்டு பதிமூணாம் நூற்றாண்டில் யாதவ மன்னர்களால் இந்த கோட்டை வந்து ஒரு வணிக கோட்டையாக கட்டப்படுது. தானியங்கள், பொன் பொருட்கள், அதே மாதிரி வணிகர்கள் தங்குற ஒரு கோட்டையாக இது வந்து இருந்திருக்கு முதல்ல ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் நூற்றாண்டில் முகலாயர்கள் இந்த பகுதியை கைப்பற்றுறாங்க.
அதில் பாமினி சுல்தான், அகமது நகர் சுல்தான் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த சிவனேரியிலிருந்து பூனே வரைக்கும் இருக்க பகுதிகளை வந்து சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய தாத்தா, அப்பா அவங்களாம் வந்து இந்த பகுதியை ஆட்சி செய்கிறதுக்காக அவங்க கொடுக்குறாங்க. அதாவது ஒரு படை தளபதியாவோ இல்லை வந்து மந்திரியாவோ இந்த பகுதியை வந்து அவங்க வந்து ஆட்சி செய்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதில் இந்த கோட்டைக்கு மேலே இருக்கிற அரண்மனையில் வந்து சத்ரபதி சிவாஜி அவர்கள் பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வளர்ந்து மராட்டிய பேரரசையை உருவாக்கி சத்ரபதி சிவாஜியா முகலாயர்களை எதிர்க்கிறாரு. இதுதான் இந்த சிவனேரி கோட்டையுடைய சுருக்கமான ஒரு வரலாறு. சத்ரபதி சிவாஜி மராட்டிய பேரரசை உருவாக்கின பிறகு மகாராஷ்டிரா ஃபுல்லாக இரநூறு கோட்டைகளுக்கு மேலே கட்டியிருப்பாராங்க. அது எல்லாமே பயங்கர டெரராக இருக்கும். ஆனால் அவர் பிறந்து அவருடைய குழந்தை பருவத்தை வாழ்ந்த இடம் நம்ம இப்போ இருக்கிற இந்த சிவனேரி கோட்டை தான்.
ஃபைனலி ஒரு ஃப்ளாட்டான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக அந்த சப்பாத்தி களி பாருங்கள். இதெல்லாம் நான் பார்த்தே பல வருஷம் ஆச்சு. ஆனால் இது ரொம்ப வேறு மாதிரி ரகமாக இருக்குது. பெரிய பெரிய தட்டை தட்டையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிட்ட போகிறது நல்லதில்லை. இது எவ்வளோ வறட்சியான ஒரு மலை அப்படின்றத காட்டுது இந்த சப்பாத்தி களி. இப்போ குளிர்காலம், இதே வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா நம்ம காலி.
இந்த இடத்துக்கு வந்தோடனே ரெண்டு வழி பிரியுது. இங்கே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இடது பக்கமாக நம்ம மேலே ஏறி போனோம்னா கோட்டை உச்சிக்கு போயிடலாம் மலை மேலே. அதே மாதிரி நேராக போனோன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குங்க, சிவமாதா அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது. அதாவது சத்ரபதி சிவாஜிக்கு இந்த சாமியோட பேரை தான் வச்சாங்களாம்.
இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்களேன். இதுதாங்க அந்த கோவில் இருக்கிற இடம். அந்த பின்னாடி இருக்கிற மலை வந்து அப்படியே செவுரு மாதிரி அவ்வளவு கருப்பு நிறத்தில் இருக்க அந்த செவுத்தை ஒட்டி தான் அந்த, அதாவது அந்த மலையை ஒட்டி தான் அந்த கோவிலே வந்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கவே டெரராக இருக்குது. இங்கேயும் ஒரு கோட்டை நுழைவாயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கீழே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது.
ஒரு சின்ன நுழைவாயிலுங்க. இதை தாண்டி நம்ம அந்த கோவிலுக்கு போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. இதுலேயும் கதவுகள் இருக்குது. ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோடு இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் கோவில் இருக்கிறதுனால கூட இருக்கலாம். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சத்ரபதி சிவாஜி அவர்கள் இந்த கோவிலுக்கு இந்த வழியாக தான் நடந்து போயிருப்பார். நம்மளும் இந்த வழியில் நடந்து போகிறோம். ஏன்னா அவருடைய குழந்தை பருவத்தில் அவர் இந்த கோட்டையில் தான் இருந்தாராம். அதே மாதிரி அவர் பிறந்தப்ப இந்த கோவிலில் இருக்கிற சாமி, அதாவது சிவனி அப்படின்னு சிவனி மாதா அப்படின்ற அந்த சாமியோட பேர் தான் சிவாஜி அப்படின்னு பேர் வச்சாங்களாம். இதுதாங்க கோவில். இந்த பக்கம் தான் வழி இருக்குது. இந்த வழி இருக்கிறதுக்கு இந்த பக்கம் அப்படியே எட்டி பார்த்தோன்னா செம்ம ஹைட்டு, எப்படி ஒரு ஐம்பது அடி ஆழம் இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த கோட்டை சுவரை ஒட்டி இந்த கோவில் இருக்குங்க. பின்னாடி பக்கம் பேக்ரவுண்டில் மலையும் இந்த கோட்டை சுவரும் தாண்டி இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. கோவிலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். ஃபுல்லாக தூண்க எல்லாமே வந்து மரத்தாலான தூண், அதுக்கப்புறம் கல் பாறை வச்சு கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த பில்லர்லாம் கூட அப்படியே மரங்க. இப்போ தான் தெரியுது இந்த கோவில்லாம் அப்படியே நிரந்தரமாக இருக்குது. ஆனால் அந்த கோட்டைகள்லாம் வந்து இந்த மாதிரி தான் கட்டுவாங்க போல்.
இடம் பாருங்க, அப்படியே உடல்.
மேலே ஃபுல்லாக சீலிங்லாம் கூட மரம் தான், மரத்தூண் எல்லாம் மரக்க மரத்தால் இருக்கிறதுனால படையெடுப்புகளை ஈஸியாக கொளுத்திடுறாங்க. இந்த தூண்லாம் பாருங்கள், இதெல்லாம் சிவாஜி சத்ரபதி சிவாஜி காலத்து கோவில் தூண் இதெல்லாம் அற்புதமான ஒரு இடங்க, பார்க்க வேண்டிய ஒரு இடம். இதுதான் கருவறையில் இருக்கிற ஷிவ்னி மாதா. வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னாங்க, இருந்தாலும் உங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்றதுனால ஒரு வீடியோ எடுத்தாச்சு. இப்போ இந்த கோவிலுக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு வியூ பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து உண்மையாகவே நல்ல ஹைட்டில் இருக்குங்க. ஆனால் நம்ம ரொம்ப ஈஸியாக ஏறி வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா பாதி தூரம் வரைக்கும் நம்மளை வந்து ஆட்டோவில் கொண்டாந்து விட்டுறாங்க. இங்கேருந்து பார்க்குற வியூ பாருங்கள், எப்பா இது பாருங்கள், அப்படியே எல்லோரா கேவ்ஸை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. அங்கேயும் இதே மாதிரி தான் மலையை குடஞ்சி வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் கோயில் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒட்டில் கட்டி வச்சுருக்காங்க. பின்னாடி அந்த மலை. இந்த வழியெல்லாம் ஏற முடியாது, அந்த நுழைவாயில் வழியாக தான் போய் ஆகணும். இங்கே இருக்கிற குகையெல்லாம் வந்து நம்ம மலை உச்சிக்கு போயிட்டு ரிட்டன் வரப்போ பார்ப்போம். இந்த பக்கம் பாருங்கள், நம்ம வந்த வழி தெரியுதா? அந்த கடைங்கள்லாம் இருந்தது பாருங்கள். அங்கே தான் நம்ம பார்க்கிங் ஏரியா. அங்கேருந்து அப்படியே இந்த கடைகளை தாண்டி அப்படியே பாம்பு மாதிரி நம்ம வளைஞ்சு வளைஞ்சு மேலே வந்திருக்கிறோம். இந்த கோவிலை பார்த்தாச்சு. அந்த குகையை வந்து நம்ம ரிட்டன் வரப்போ பார்ப்போம். இப்போ நம்ம கோட்டை உச்சிக்கு கிளம்புவோம். மறுபடியும் நம்ம மலை ஏற ஆரம்பித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்ம கிட்ட வந்துட்டோம். கோட்டை உச்சிக்கு போகிற வழியில் இடிபாடுகளோட ஒரு கட்டிடங்க. இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உள்ளே போய் பார்க்குறப்ப தான் தெரியுது. இது வந்து தானிய கிடங்கு மாதிரி இது இருந்திருக்கு. அதே மாதிரி ஆயுதங்களை சேமித்து வச்சுருக்காங்க. இன்னும் பல விஷயங்களுக்கு இந்த பெரிய ஹால் பாருங்களேன். இந்த சிவனேரி கோட்டையில் ஆயிரம் பேருக்கு ஏழு வருஷத்துக்கு தேவையான உணவு தானியங்களை சேமித்து வச்சுருந்தாங்களாம் அந்த காலத்தில். ஏதாவது போர்கள்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளேயே கோட்டைக்குள்ளே இருப்பாங்க, யாரும் வெளியே போக தேவையில்லை. ஏழு வருஷத்துக்கு அவங்களால இருக்க முடியும், யாரும் உள்ளேயும் வர முடியாது அந்த கோட்டைக்குள்ளே. அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு கோட்டை இது. வந்து பாதி இடிஞ்சு தாங்க இருக்குது, இன்னும் பெருசு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு இடம், பாதி இடிஞ்சிருக்கு. இங்கே வீரர்கள் தங்கியிருப்பாங்க, இல்லை தானிய கிடங்கா இது இருந்திருக்கும், ஆயுத கிடங்கா கூட இருந்திருக்கும். இதை பார்த்தாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் கிளம்புவோம்.
இந்த எட்ஜு பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே வளைஞ்சிருக்கு பாருங்கள், அப்படி இப்படி வளைஞ்சிருக்கு. முக்கோண வடிவத்தில் இருக்கும் அப்படின்வாங்க இந்த கோட்டையை. அதுக்கு மேலே ஒரு சின்ன கட்டிடம் மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம இப்படி போகணும். நம்ம மேலே வந்து நடந்து போகிற அந்த வழியே பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. ஏன்னா நம்ம அந்த லாஸ்ட்டில் கோட்டையில் ஏறி நான் சொன்ன பாருங்கள், அந்த வளைஞ்சிருக்கு பாருங்கள் எட்ஜு மாதிரி, அந்த இடம் வரைக்கும் போகிறோம். நம்ம நடந்தே போகிறோம் மலை உச்சியில். ஏன்னா இந்த கோட்டைக்கு இதை விட்டால் வேறு வழியே கிடையாதுங்க. ஏன்னா அந்த பக்கம் எட்ஜு, அந்த பக்கம்லாம் ஏற முடியாது. இதுதான் ஒரே வழி. நம்ம வர வழியில் இந்த மாதிரி கம்பி போட்ட இடத்த நிறைய பார்க்கலாம். இது என்னடா இது குணா கேவில் கம்பி போட்டு மூடின மாதிரி மூடிருக்காங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே வந்து சுனை நீர் குளங்க. அந்த காலத்தில் அவங்க தேவை நீர் தேவைகளுக்காக ஆழமாக வெட்டி தோண்டியிருக்காங்க. இயற்கையாக அமைஞ்சதில் செயற்கையாக அந்த காலத்தையும் அமைச்சிருக்காங்க. செம்ம ஆழம், எல்லாமே ஒரு முப்பது நாற்பது அடி ஆழம். அதனால தான் அந்த மாதிரி கம்பி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. உச்சிக்கு நம்ம வந்தாச்சு. நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம் பாருங்க, அந்த ஒரு பில்டிங் அது கிட்டத்தட்ட எட்ஜில் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்தோன்னே இந்த மாதிரி ஒரு வழி போகுது. அங்கே இருக்கிறது மசூதி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு கோவில் ஒன்று இருக்குது.
இது என்ன கோவில்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். ஒரு சின்ன கோவிலவே கட்டியிருக்காங்க. சிவாஜி மகாராஜா அவங்களுடைய தாயாருக்காக ஒரு சின்ன கோவிலே கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து அப்படியே வெளியே போய் பார்ப்போம். இந்த மலை உச்சியில் இந்த எட்ஜில் தான் வந்து ஒரு மாளிகை மாதிரி அரண்மனை மாதிரி கட்டி இங்கே வாழ்ந்திருக்காங்க. இப்போ வந்து இடிபாடுகள் தான் இருக்குது. ஒரே ஒரு கட்டிடம் மட்டும் இருக்குங்க. இது வந்து மசூதி பிற்காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கும், இல்லை அதுக்கு முன்னாடி கூட கட்டியிருக்கலாம். இதுக்கு போகிற வழியே சின்ன சந்து மாதிரி இருக்குங்க. எவ்வளோ சின்ன வழி. இது மசூதி தான், அதாவது ஒரு வழிபாட்டு தலம். ஒரே ஒரு அறை தாங்க இருக்குது. பெருசாக வளைவு, ஒரே ஒரு அறை. இப்போ நம்ம இப்படியே போகலாம். அங்கே தான் நம்ம பார்க்க வந்த சத்ரபதி சிவாஜி அவருடைய பர்த் பிளேஸ், அதாவது பிறந்த இடம் அங்கே தான் இருக்குது. இந்த பக்கம் ஒரு வழி போகுது பாருங்கள், பழங்காலத்து வழி. எங்கடா போகுது? ரொம்ப டேஞ்சரான இடம் நம்ம நடக்கிறது. இங்கே ஒரு பெரிய தொட்டி இருக்குது, அங்கேருந்து பார்க்கல, செம பெருசுங்க. கீழே விழுந்தா அவ்வளோதான் போல இருக்குது. நீர் தேவைக்காக அந்த காலத்தில் கோட்டையில் கட்டப்பட்டது. பெரும் படையே வருதுங்க இந்த ஸ்கூல் பசங்க. மராட்டிய மக்கள் ரொம்பவே பெருசாக மதிக்கிற சத்ரபதி சிவாஜி அவர்கள் வாழ்ந்த இடத்துல நம்ம நிற்கிறோங்க. ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த எத்தனை அறைகள் பாருங்கள், எத்தனை அறைகள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்குறப்ப நமக்கு தெரியும். கொஞ்சம் ஹைட்டில் காட்டுறேன். எத்தனை அறைகள், எப்பேற்பட்ட ஒரு அரண்மனையாக அது இருந்திருக்கும். இங்கே கொஞ்சம் உருப்படியாக இருக்குது, விடையாமல். இது என்னன்னு பார்ப்போம். எப்பயுமே அரண்மனை ஒரு பெரிய ஹால்லாம் இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் வந்து குளியலறை, பாத்ரூம் இதெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே அது மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு பாத்ரூம் மாதிரி ஒரு சின்ன ஓட்டை, அது தண்ணி போகிறதுக்கான வழி. இது பாருங்கள், சொன்ன மாதிரியே இது வந்து ஒரு குளியல் அறைங்க. வா, இதை பார்க்குறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஒரு நானூறு வருஷம் பழமையான ஒரு குளியல் அறை. வா, இங்கே பாருங்க, மேலே போகிறீங்களா அப்பாடியோ, இது என்ன டிசைனுங்க, இது செம்மையாக இருக்குது. காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக
வேலைப்பாடுகளோட மேலே ஒரு வட்ட வடிவத்தில் அது மேலே வந்து நிலா வெளிச்சமோ சூரிய வெளிச்சமோ உள்ளே வர மாதிரி பண்ணி அதெல்லாம் தாண்டி அதுக்கு மேலே அல்டிமேட்டாக
பாருங்க தொட்டி. இதில் நீரை சேமித்து படிக்கட்டு இருக்கு பாருங்க. அப்படி போய் கீழே உட்காந்து குளிப்பாங்க, இல்லை இறங்கி குளிக்கிற ஒரு இடம். அந்த இடம்லாம் க்ளோஸில் தான் இருக்கும். இல்லை இந்த மாதிரி ஏதாவது டிசைன் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். இன்றைக்கி இதை பார்க்குறதே உண்மையாகவே ஆச்சரியமான விஷயமா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்த்தாவே உங்களுக்கு புரியுங்க. இங்கே பாருங்கள், அரண்மனை அல்லது மாளிகை, அதுக்குள்ளே வர வழி. இப்படி போனோன்னா அறை, இந்த பக்கம் அறை, அந்த பக்கம் அறை, ஏகப்பட்ட அறைகள். எந்த பக்கம்லாம் வந்து நிறைய தொட்டிகளோடு இருக்கிற மாதிரி, பின்னாடி பக்கம் ஒரு ஆடம்பர குளியல் அறை. இதுதான் வந்து ஆடம்பர அரண்மனையுடைய வாழ்க்கை. உள்ளே போயிட்டு வராங்க எல்லாம் செப்பல் ஷூவெல்லாம் கட்டி தான் போகணும். நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
இந்த இடத்துல தான் இப்போ நம்ம chatrapathi shivaji maharaj அவருடைய பிறந்த இடமா சொல்கிற இந்த இடத்துக்குள்ளே போய் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
உள்ளே நிறைய கூட்டமாக இருக்குது. பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்குது, யாருமே இல்லாத மாதிரி. ஆனால் உள்ள கூட்டம் ஜாஸ்தி. கதவு பூட்டியிருக்கோம், நம்ம இப்படி தான் பார்க்கணும். ஆள் வந்துட்டே இருக்காங்களே. இதுக்குள்ளே தாங்க அறை இருக்குது. இந்த பக்கம் இந்த கதவுலாம் கூட பழைய காலத்து கதவு அப்படியே தாங்க இருக்குது கோட்டையில். இப்படி கூடி மேலே போகலாம் போல இருக்குது. இந்த கதவுக்குள்ளே இப்போ நம்ம பார்ப்போம். சத்ரபதி மகாராஜா அவருடைய ஒரு சிலை, மார்பளவு சிலையும். உள்ளே ஃபோனை போட்டால் அவ்வளோதான், கிடைக்காது. ஸோ இதுதாங்க அந்த அறை, அவங்க இருந்த அறைன்னு மென்ஷன் பண்ணுறாங்க. உள்ள ஒரு தொட்டிலும் அதே மாதிரி சத்ரபதி சிவாஜி மகாராஜாவுடைய ஒரு மார்பளவு சிலை வச்சுருக்காங்க. அதை இருக்கு பாருங்க. இதை பார்க்க தான் லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோட்டைக்கு வராங்க, சிவனேரி கோட்டைக்கு.
சத்ரபதி சிவாஜி பிறந்த இடமா சொல்கிற இந்த இடத்த நம்ம பார்த்தாச்சு. இங்கேருந்து ஒரு படி ஒன்று மேலே போகுதுங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அரண்மனை மாதிரி இருந்த இடம் தான். எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்களேன். இந்த வழியாக தான் நம்ம ஏறி வந்தோம். ரொம்ப சின்ன வழி, ஒரு ஆள் தான் இறங்கி போக முடியும், ஏறி வர முடியும். அதுக்கப்புறம் நம்ம மேலே வந்தோடனே பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம். இவ்வளோ பேர் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இடமே அப்படியே குளிர்ச்சியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த வளைவுகள், இந்த கட்டிங்லாம் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு ஏதோ சாதாரண மண்டபம் மாதிரி தெரியும். ஆனால் இங்கே வந்து நிறைய இந்த திரைச்சீலைகள்லாம் போட்டு கீழே வந்து அந்த மெத்தையெல்லாம் போட்டு நிறைய ஆடம்பரமாக இருக்கிற ஒரு இடமா தான் இது இருந்திருக்கும். இங்கே இருக்கிற அந்த பால்கனி இங்கேருந்து பார்க்குற வியூவே வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற வேலைப்பாடுகளும் செம்மையாக இருக்குங்க. இங்கேருந்து நம்ம எட்டி பார்க்குறோம் பாருங்களேன், சுத்தமாக அப்படியே எல்லா இடமும் தெரியுது. அவ்வளோ உயரத்தில் நம்ம இருக்கிறோம், மூவாயிரத்தி ஐநூறு அடி கடல் மட்டத்திலேருந்து.
இந்த இடத்துல இருக்கிற வேலைப்பாடு சும்மா சொல்லக்கூடாதுங்க. இங்கெல்லாம் விளக்கு வைக்கிற மாதிரியோ இல்லை சின்ன சின்ன விஷயங்கள். இந்த தூண்லாம் பாருங்களேன், வெளி வெளியிலேருந்து வெளியிலேருந்து வெளிச்சம் வரத்துக்காக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே கூட அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. பா என்ன ஒரு கர்விங். இந்த இடம் பாருங்கள், ஒரு அழகான சின்ன பிளேட் வச்ச மாதிரி இதோட எவ்வளோ சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இதை வடிவமைச்சு இங்கே ஏதோ எழுதியிருக்காங்க, பட் நம்மளுக்கு தெரியல. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே உட்காந்து இந்த இடத்த ரசிப்பாங்க பார்த்து. நம்மளும் அப்படியே உட்காந்துருக்கோம். சூப்பராக இருக்குது. அந்த காலத்துக்கே போன மாதிரி இருக்குங்க.
இந்த கட்டிடத்துடைய பால்கனியிலேருந்து தான் நம்ம அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடமும் சரி, சுற்றி பார்க்குற இடமும் சரி. அப்படியே ராஜா காலத்துக்கே நம்ம போன மாதிரி இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க அந்த காலத்தில் யோசித்து. மலை உச்சியில் அங்கே சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய கொடி வந்து தெரியுது பாருங்கள். பசங்க நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க அந்த மாதிரி கொடியை. கடைசியாக இந்த கோட்டையில் நம்ம பார்க்குறது இந்த பெரிய குளம் தாங்க. இது வந்து இந்த கோட்டையிலேருந்து வர மழை நீரெல்லாம் வந்து சேமித்து வைக்கிற ஒரு ஒரு இடம். இது வந்து பாதாமி டேங்க் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த பாதாமி சுல்தான் அவங்க காலத்தில் இது கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன். பெரிய இடங்க, பெரிய கீழே ஃபுல்லாக பாறை தான், மணல்லாம் கிடையவே கிடையாது, ஃபுல்லாக பாறை. அந்த இடத்துல ஒரு சேம்பர் மாதிரி என்னமோ இருக்குது. நடுவில் ஒரு தூண் மாதிரி இருக்குது. ரொம்ப பெரிய இடம். உண்மையாகவே வந்து மழைநீர் சேகரிப்பு அந்த காலத்தில் அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இந்த கோட்டைக்கு மேலே ஒரு வழியாக கோட்டை உச்சி வரைக்கும் வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். கீழே இருக்கிற அந்த குகையை பார்க்கணும். அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம பார்த்த கோவில், இந்த கோட்டை சுவருக்கு மேலே அந்த கோவில் இருக்குது பாருங்கள். இதை ஒட்டி தான் நம்ம அப்படியே நடந்து போகிறோம். அந்த இடத்துல வந்து மலை ஒட்டுங்க. அப்படியே இந்த இடம் பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய இடங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஏதோ ஒரு மலை உச்சி, இதுக்கு மேலே வழியே இல்லாத மாதிரி நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப பெரிய இடம். இங்கே ஃபுல்லாக குகைகளை வந்து குடஞ்சி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கருப்பு நிற அந்த பாறை மலையும், இந்த பக்கம் குகையும், இந்த பக்கம் வந்து பெரிய பள்ளத்தாக்கு. அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளத்தாக்கு தான். செம்ம ஹைட்டான ஒரு மலை இது. இந்த மலையை சுற்றி ஏகப்பட்ட இந்த குடைவரை குகைகள்லாம் இருக்கான். இது வந்து புத்த துறவிகளால் குடையப்பட்டது அப்படின்றாங்க. ஆனால் எல்லாமே வந்து முழுமையடையாமல் இருக்குது, இல்லை சேதப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குது. மாடியில் பால்கனிலாம் கூட குடஞ்சி வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து முழுமையடையாதது தான். இந்த இடத்துல கடைசியாக மட்டும் ஒரு குகை வந்து நல்லா பெருசாகவும் அதே மாதிரி உள்ள புத்த ஸ்துபியும் இருக்குது. இதுதான் அந்த கடைசியில் இருக்கிற குகைங்க. ரொம்ப பெருசாகவே தெரியுது. நம்ம வந்த வழி இந்த பக்கம் இங்கே நிறைய சுனை நீர் குளமெல்லாம் வந்து குடஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே போய் பார்ப்போம். உண்மையாகவே பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
நம்ம எல்லோரால பார்த்தோம் பாருங்கள், ஸ்துபியா, புத்த ஸ்துபி. மேலே ஃபுல்லாக ஓவியம்லாம் இருந்து அதெல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. அதை பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குங்க. இதெல்லாம் அப்படியே இந்த கல்லில் தாய் பாறையிலேயே அப்படியே வந்து குடஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சிவலிங்கம் மாதிரி. இது அப்படியே அந்த மலையிலேயே வந்து ரூமை செஞ்சு நடுவில் குடஞ்சிருக்காங்க. இதை நம்ம இப்படி பார்க்குறத விட யாராவது பக்கத்தில் நிற்கிறப்ப தான் இதோட சைஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்துபி.
இந்த குகையில் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு புத்த ஸ்துபி இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக பெருசாக குடஞ்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு அறை பெருசாக இருக்குது. அதில் வந்து சாமி சிலையை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த பெரிய அறை. இது சாமி சிலை அப்படின்னு பார்த்தா, ஆனால் இது வந்து ஒரு புடைப்பு சிற்பமாக செதுக்கி இங்கே வந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க. செந்தூரமாக செந்தூரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த குகையை பார்த்து முடித்ததும் நம்மளுடைய சிவனேரி கோட்டை பயணம் முடிஞ்சுது. ரொம்ப அற்புதமான ஒரு கோட்டை. இது வரைக்கும் தமிழ் சேனலில் யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு கோட்டை. நம்ம இவ்வளோ தூரம் வந்து இந்த கோட்டையை சுற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி வரலாற்றில் ரொம்ப முக்கியமான chatrapathi shivaji maharaj அவர் பிறந்த ஒரு கோட்டையை நம்ம பார்த்தது உண்மையாகவே நமக்கு ஒரு பாக்கியம்தான். நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான இடத்த பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.